வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். கௌரவ கொலைகள் குறித்து உச்சநீதிமன்றத்தில் நேற்று முன்தினம் நீதிபதிகள் தீபக் மிஸ்ரா, சி நாகப்பா ஆகியோர் அடங்கிய அமர்வு ஒரு முக்கிய தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. இந்த வழக்கு யூபி மாநிலத்தில் அரசியல் செல்வாக்கு மிக்க டிபி யாதவ் குடும்பத்தில் நடந்த ஒரு கொலை வழக்கு. டிபி யாதவின் மகன் விகாஸ் யாதவ் தன்னுடைய சகோதரி காதலித்த ஒரு பட்டதாரி இளைஞரை படுகொலை செய்தார். இந்த திருமணம் நடந்தால் தங்களுடைய குடும்பத்தின் சாதி கௌரவம், அந்தஸ்து கௌரவம் பாதிக்கப்படும் என்ற நோக்கத்தோடு செய்த கொலை இது. இதற்கு டெல்லி உயர்நீதிமன்றம் 20 ஆண்டுகள் ஆயுள் தண்டனை வழங்கி தீர்ப்பளித்தது. தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திற்கு வழக்கு மேல்முறையீட்டிற்கு வந்தது. தண்டனையை உறுதிப்படுத்திய உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ள கருத்துகள் மிகவும் முக்கியத்துவம் பெற்றவை. ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் தனக்கான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பது என்பது அவரது கௌரவம். அவரது கௌரவம் குடும்பத்தின் தந்தையின் கௌரவத்தையோ அண்ணனின் கௌரவத்தையோ உறவினர்கள் கௌரவத்தையோ பாதிக்கிறது என்று உரிமை கொண்டாடி பெண்ணின் கௌரவத்தை குலைப்பது கொடூரமான குற்றம். கல்வி கற்ற குடும்பத்திலும் கூட பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு நிலவிய இந்த பழமைவாத சிந்தனை நீடிப்பது என்பது மிகவும் அவமானகரமானதாகும். எனவே ஒரு குடும்பத்தினுடைய கௌரவம் என்பது அந்த குடும்பத்தின் ஏகபோக சொத்தாகவும் இருக்க முடியாது. ஒரு பெண்ணினுடைய கௌரவம் என்பதும் ஒரு குடும்பத்திற்கு மிக முக்கியமானது. சமுதாயம் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று அந்த தீர்ப்பு கூறுகிறது. தமிழகத்தில் சாதி கௌரவம் பேசிக் கொண்டிருக்கிற சாதிய தலைவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு தீர்ப்பு. நன்றி, வணக்கம்.